ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பாம்பன் சுவாமிகள் அருளிய பகைகடிதல்
ஐந்தாவது பாடல். அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணி குகனே மழவுருவுடையவனே மதினணி பெரியவனே இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர் மயிலே கொணர்தி உன் இறைவனையே. இளமை திகழ்கின்ற மயிலே, அழகிய மலர் போன்ற திருமுகம் உடையவனே, தேவர்கள் போற்றி தொழுகின்ற குகனே, இளமையான திருமேனியை உடையவனே, வாலறிவு என்று சொல்லப்படும் பேரறிவுடைய பெரியவனே, கேடில்லாத நல்லோர்களின் இறைவனே என்று சிந்திக்கும் என் முன்பு உனது இறைவன் முருகனை கொண்டு வருவாயாக. அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணி குகனே மழவுரு உடையவனே மதிநனி பெரியவனே இழவிலர் இறையவனே என நினை எனது எதிரே குழகது மிளிர் மயிலே கொணர்தி உன் இறைவனையே.